ஆரம்பத்தில் சூப்பர் ஸ்டார்னு சொன்னால் அது அமிதாப் பச்சனை குறிக்கும். இப்பொழுது சூப்பர் ஸ்டார் என்றால் ஒரே ஒருவர் தான், அது ரஜினி. ஒரு தமிழ் படம் வெளிநாட்டு சந்தையில் அதிகமான தொகைக்கு வியாபாரமான படம் கூலி தான். சரி, இவ்வளோ தூரம் ரஜினி பேசிட்டாருன்னு சும்மா இல்லாமல் சார் உங்கள் முதல் காதலை பற்றி சொல்லுங்கள் சார்னு இருக்கார். உடனே அப்படி கண்களிலிருந்து நீர் பனித்து விட்டதாம் ரஜினிக்கு. டி ராஜேந்தர் ரஜினியை தனக்கு போட்டியாகவே கருதினார். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். tollgate சேனல் நேயர்களே, உலகின் அதிகமான நாடுகளில் வெளியாகும் முதல் தென்னிந்திய படம் கூலி மற்றும் ரஜினியின் முதல் காதலி பற்றி அவரே சொன்ன தகவல். எப்போவுமே தமிழ்நாட்டை பொறுத்தவரை மட்டும் இல்லை, தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினியாகத்தான் இருந்து வருகிறார். ஆரம்பத்தில் சூப்பர் ஸ்டார்னு சொன்னால் அது அமிதாப் பச்சனை குறிக்கும். இப்பொழுது சூப்பர் ஸ்டார் என்றால் ஒரே ஒருவர் தான், அது ரஜினி. ரஜினி நடித்து வெளிவரும் அடுத்த படம் கூலி. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறது. ரஜினிகாந்தின் கூலி படம் வெளியாவதற்கு முன்பே வெளிநாடுகளில் சாதனை படைக்கிறது. அதாவது இதுவரை இல்லாத அளவுக்கு முதல் தென்னிந்திய சினிமாவாக கூலி 100க்கும் மேற்பட்ட வெளிநாடுகளில் வெளியாகிறது. லோகேஷ் கனகராஜ் எழுதி இயக்கியுள்ள இந்த படத்தில் நாகார்ஜுனா, சத்யராஜ், ஆமீர் கான், உபேந்திரா, சௌபின் ஷாகிர், ஸ்ருதிஹாசன் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். முதல் முறையாக ஸ்ருதிஹாசன் ரஜினிகாந்தோடு இந்த படத்தில் இணைகிறார். அதே போல் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சத்யராஜ் இந்த படத்தில் நடிக்கிறார். இடைப்பட்ட காலத்தில் ரஜினியை பற்றி சில தவறான கருத்துக்களை சத்யராஜ் கூறினார். இதனால் ரஜினி ரசிகர்களுடைய வெறுப்புக்கு ஆளானார் சத்யராஜ். அதற்கு பிறகு அவர் புரட்சி தமிழன் என்ற டைட்டிலையே பயன்படுத்தவில்லை. ஏனென்று சொன்னால் அவர் கன்னடம், தெலுங்கு படத்தில் நடிக்க ஆரம்பித்தார். இப்போது இந்த கதையை கேட்டுக்கொண்ட முன்னர் தனக்கு மீண்டும் கதாநாயகன் வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக கூலி படத்தில் ரஜினிகாந்துடன் இணைகிறார் சத்யராஜ். அதே போல் இதுவரை ஸ்ருதிஹாசன் ரஜினிகாந்தோடு நடித்ததில்லை. முதல் முறையாக ஸ்ருதிஹாசன் ரஜினிகாந்தோடு நடிக்கிறார். அதே போல் தெலுங்கில் சூப்பர் ஸ்டாரான நாகார்ஜுனா இந்த படத்தில் ரஜினிகாந்துடன் இணைகிறார். வட இந்தியாவின் முன்னணி நட்சத்திரங்களில் ஒருவரான ஆமீர் கான் இந்த படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்திருக்கிறார். அதுவும் ரஜினிகாந்துக்கு நேரெதிர் வில்லனாக நடித்திருக்கிறார்.
Upendra, Soubin Shahir ஆகியோரும் ரஜினிகாந்துடன் முதல் முறையாக இந்த படத்தில் நடிக்கிறார்கள். லோகேஷ் கனகராஜ் எழுதி இயக்கும் நாலாவது படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறார். இந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறார். கூலி படத்தின் முதல் சிங்கிள் ஏற்கனவே வெளியாகி ஏகோபித்த ரசிகர்களின் பாராட்டு மழையை பெற்று வந்துவிட்டது. இப்போது தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் படம் வெளிநாட்டு சந்தையில் அதிகமான தொகைக்கு வியாபாரமான படம் கூலி தான். அதை இன்னும் சன் பிக்சர்ஸ் எத்தனை கோடி ரூபாய் என்று வெளியிடவில்லை. ஆனாலும் வியாபாரத்தை பொறுத்தவரையில் அந்த சினிமா வியாபாரிகளுக்கு தெரிந்துவிட்டது. அதிகமான அதிகமான விலைக்கு வெளிநாடுகளில் விற்கப்பட்ட ஒரே படம் ரஜினி. அந்த வகையில் ரஜினி படத்தை அவரே ஓவர்டேக் செய்து சாதனை புரிந்திருக்கிறார். ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட் என்ற நிறுவனம் இந்த படத்தை வெளிநாடுகளில் வெளியாகிறது. 130க்கும் மேற்பட்ட படங்களை வெளிநாடுகளில் விநியோகித்த ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட் இந்த படத்தை விநியோகிக்கிறது. விஜய் நடித்த the greatest of all time GOAT திரைப்படத்தை 40க்கும் மேற்பட்ட நாடுகளில் வெளியாக வைத்தது இந்த நிறுவனம்தான். அதற்கு பிறகு ஜூனியர் என்டிஆர் நடித்த தேவாரா திரைப்படத்தை 90க்கும் மேற்பட்ட நாடுகளில் விநியோகித்ததும் ஹம்சினி புரொடக்ஷன்ஸ் தான். முதல் முறையாக 130க்கும் மேற்பட்ட நாடுகளில் வெளியாகிறது கூலி. ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகிறது கூலி. ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்திய சுதந்திர தினம் அடுத்த நாள் வருகிறது. இந்த அடிப்படையில் ஆகஸ்ட் 14ஆம் தேதி அதிகமான தியேட்டர்களில் வெளியாகிற படம் கூலி என்ற புகழையும் பெறுகிறது. அநேகமாக சுதந்திர தினத்துக்கு இன்று வெளியீட்டை வைத்திருந்த படங்கள் அத்தனையும் தள்ளி போகும் என்பது தெரிகிறது, உறுதி செய்யப்பட்டு விட்டது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இதுவரை இயக்குநர்கள் சொல்லாத ஒரு திடுக்கிடும் அந்த அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்கார். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், குடும்பம், உறவினர்கள் அனைவரையும் விட்டு ஒதுங்கி தனியாக இந்த படத்துக்காக என்ன முனிவர் போல் வேலை செஞ்சிருக்காருன்னு சொல்கிறாரு. படத்தை பார்த்தேன்னு தெரியும் என்ன பண்ணியிருக்காருன்னு. ஏய்யா, அதிகமான படங்களை 27 படங்களை ரஜினி எழுத்து இயக்குனர் எஸ்பி முத்துராமன் என்ன பேச்சு பேசுகிறாரு லோகேஷ் கனகராஜ்னு தெரில. இந்த மாதிரிலாம் பேச வேண்டாம். நான் முழுமையாக அர்ப்பணித்து படத்துக்கு வேலை செஞ்சுருக்கேன்னு சொன்னால் நாங்கள் நம்புகிறோம். அதுக்காக குடும்பத்தை ஒதுக்கிட்டேன், நண்பர்களை ஒதுக்கிட்டேன், உறவினர்களை ஒதுக்கிட்டேன், அப்புறம் நான் ஏதாவது வாயை வந்து சொல்லிட போகிறேன். ஏஆர் முருகதாஸ் அட்லி வழியில் லோகேஷ் கனகராஜும் பயணிக்கிறார். அடுத்து கூலியை தொடர்ந்து ஆமீர் கான் கதாநாயகன் நடிக்கும் படத்தை இயக்கப் போகிறார். அதாவது எல்லாருக்கும் ப்ரொமோஷன் எப்படின்னா, முதல்ல பட்ஜெட் படம், அதுக்கப்புறம் பெரிய படம், அதுக்கப்புறம் ரஜினி கமல் படம், விட்டால் நேராக மும்பை தான். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிறதே பிடிக்காது, ஏன்னா கோடிகளில் புரள்றாங்க இல்லையா. எனவே அமீர் கான் படத்தை டைரக்ட் பண்ண போகிறாரு லோகேஷ் கனகராஜ். ஆனால் லோகேஷ் கனகராஜ் ஒரு முக்கிய வேண்டுகோள், அமீர் கானுக்கு இப்போ மார்க்கெட் இல்லை, உங்களை நம்பி அவர் கரையேறலாம்னு நினைக்கிறாரு, அவர் நம்பி நீங்கள் கரையேறலாம்னு நினைக்கிறீங்க. யார் கரையேறுவாங்கங்கிறத பொறுத்து தான் வெற்றி நிர்ணயிக்கப்படுகிறது. ரஜினியின் முதல் காதலி அவரே சொன்ன தகவல். ரஜினி கண்டக்டராக இருந்தாருன்னு தெரியும். கண்டக்டராக இருக்கும்போதே பல நண்பர்களை பெற்றவர் ரஜினி. அவரை வந்து நீ ரொம்ப ஸ்டைல் பண்ணுற, சென்னைக்கு போ, நடித்து பெரிய பெரிய ஆளாயிரலான்னு சொல்லி தான் அங்கே உள்ள கண்டக்டரை அனுப்பி வைத்தாங்க. சொன்னபடியே அவர் பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார். பணக்காரன் படத்தில் வில்லன் நடித்தவர் நடிகர் தேவன். தேவன் வந்து சும்மா அவர் தேவன் வந்து ஒரு கட்சியெலாம் தொடங்கினார். அதை பற்றிலாம் ரஜினிகாந்த் விசாரிச்சிருக்காரு, கட்சியெலாம் தொடங்கல என்னாச்சுன்னு. அது செட் ஆகலை சார் அப்படின்னு சொல்லியிருக்கார் தேவன். அதுக்கப்புறம் உங்கள் படத்தை தமிழில் நீங்கள் நடித்த படத்தை பார்த்தேன், ரொம்ப டெரிபிளாக வில்லனாக ஆக்ட் பண்ணிருக்கீங்க, அதாவது சாஃப்ட்டு முகம் ஆனால் விகிரஸ் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி பாராட்டினாராம். சரி, இவ்வளோ தூரம் ரஜினி பேசிட்டாருன்னு சும்மா இல்லாமல் சார் உங்கள் முதல் காதலை பற்றி சொல்லுங்கள் சார்ன்னு இருக்கார். உடனே அப்படி கண்கள்லேருந்து நீர் பனித்து விட்டதாம் ரஜினிக்கு. நான் வந்து கண்டக்டராக இருக்கும்போது ஒரு பொண்ணை விழுந்து விழுந்து காதலித்தேன். அவள் வந்து சென்னைக்கு ஏறுற பஸ் ஸ்டாண்டில் வந்து என்கிட்ட சொன்னான், நீ பெரிய நடிகனாக வருவ, அப்போ நம்ம சந்திப்போம்னு சொன்னான். ஆனால் அதுக்கு முன்னாலே அவள் கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா என்ன ஆனான்னு நமக்கு தெரியாது. நானும் இங்கேருந்து காஷ்மீர் வரைக்கும் அங்கே சிம்லா வரைக்கும் போய் தேடி பார்த்துட்டேன். என் முன்னாள் காதலி கிடைக்கவே இல்லை, அவள் இப்போ எங்கே இருக்கான்னு தெரியலன்னு சொல்லி அழுதுகிட்டே சொல்லியிருக்கிறார் rajinikanth. Rajinikanth மட்டுமா இப்படி சொன்னார்? மைதிலின்னு ஒரு காதலி எனக்கு இருந்தா, அதனால தான் மைதிலி என்னை காதலின்னு நான் படம் எடுத்தேன்னு சொல்லி ராஜேந்தர் சொன்னார். ஆனால் ராஜேந்தர் உண்மையை சொல்லிட்டார், அவள் இப்போ கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கா, அதனால் நான் அவளை யாருன்னு சொல்லி வேறு மாதிரி நினைக்க விரும்பலை, ஆனால் என்னுடைய முதல் காதலி மைதிலி என்று சொன்னார் டி ராஜேந்தர். ஆனால் அந்த விஷயத்தில் எல்லாருக்குமே முதல் காதல் தோல்வியாக தான் இருக்கும். ஏன்னா அது அடாலசன் ஸ்டேஜில் வர்றது. அதாவது காதல்னால் என்னன்னு தெரியாது, காதலின்னா என்னன்னு தெரியாது. அந்த மனப்பக்குவத்தில் தான் அந்த முதல் காதல் இருக்கும். பின்னாலேயே போவோம், அவள் என்னை பார்க்குறா நான் அவளை பார்க்குறேன்னு சொல்லிட்டு தம்பட்டம் அடிப்போமே தவிர அந்த காதல் கல்யாணம் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அந்த அடிப்படையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் தன்னுடைய முதல் காதலியை இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறார், தேடிக்கொண்டிருக்கிறார், தேடிக்கொண்டே இருக்கிறார். இதில் டி ராஜேந்தர் கதை, திரைக்கதை, வசனம், இசை, ஒளிப்பதிவுன்னு சகலகலா வல்லவர். அவர் பையனும் டைரக்டர் ஆகிட்டார், நல்ல நடிகர், சிம்புவும் நல்ல நடிகர். தன்னுடைய மகனையும் நன்ற நடிகராக உருவாக்கியிருக்காரு டி ராஜேந்தர். ஆனால் முதல் முறையாக கூலி படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக இந்த ஜிங்கிடி ஜிங்கிடிங்க பாட்டை டான்ஸ் ஆடியிருக்காரு. அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஆனால் ஒரு ஃப்ளாஷ்பேக் நான் சொல்லுவேன், சொன்னால் ரஜினி ரசிகர்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆரம்பத்தில் டி ராஜேந்தர் ரஜினியை தனக்கு போட்டியாகவே கருதினார். என்னையா ரஜினி என் படம் சக்ஸஸ் பாருன்னு சொல்லி தொடர்ந்து சக்ஸஸ் கொடுத்தாரு. எப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தொடர்ந்து ஆக்ஷன் படங்களை சக்ஸஸ் கொடுத்தாரோ அதுமாரி காதல் குடும்பம்ங்கிற அடித்தளத்தில் நிறைய ஹிட்டு படங்களை கொடுத்தவர் டி ராஜேந்தர். இப்போது ரஜினியை பற்றி வானளாவ புகழ்கிறார். மாற்றம் ஒன்றே மாறாதது. நேர்களே, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்காகவே tollgate சேனல் செயல்படுகிறதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆகஸ்ட் 15ஆம் தேதி 14ஆம் தேதி சூப்பர் ஸ்டார் நடித்த கூலி படம் வெளியாகிறது. அதற்கு முன்னால் கூலி படத்தினுடைய அப்டேட்டை அப்பப்போ உங்களுக்கு சொல்கிறோம். மீண்டும் சந்திக்கும். வாழ்க வளமுடன்.